அகநானூறு பாலை பாசல் 17. பாடியவர்: கயமனார். திணை: பாலை. துறை: மகட்போக்கிய செவிலித்தாய். பாடப்பட்டோன்: தலைமகள். குறிப்பு: தலைவனின் நீண்ட பிரிவால் வருந்தும் தலைவியின் துயரத்தை, அவளின் நிலையைச் செவிலித்தாய் உருக்கமாக வர்ணிக்கிறார். வளம் கெழு திரு நகர் பந்து சிறிது எறியினும், இளந்துணை ஆயமொடு கழங்கு உடன் ஆடினும், குயங்கென்று அன்னை என் மெய் என்று அசை மயங்கு வியர் பொறித்த நுதலள் தண்ணென முயங்கினள் வதியும் மன்னே. இனியை தொடி மான் சுற்றமும் எம்மும் உள்ளாள் நெடுமொழித் தந்தை அருங் கடி நீவி நுதுமலாளன் நெஞ்சு அறப் பெற்ற என் சிறு முதுக்குறைவி சிலம்பு ஆர் சீறடி வல்லகொல் செல்லத் தாமே கல்லென ஊர் எழுந்தன்ன உறு கெழு செலவின் நீர் இல் அத்தத்து ஆர் இடை மடுத்த கொடுங் கோல் உமணர் பகடு தெளிதவ் விழி நெடும் பெருங் குன்றத்து இமிழ் கொள இயம்பும் கடுங் கதிர் திருகிய வேய் பயில் பிறங்கல் பெருங் களிறு உறிஞ்சிய மண்ணரை யாத்து அருஞ் சுரக் கவலைய அதர் படு மருங்கின் நீள் அரை இலவத்து ஊழ் கழி பல் மலர் விழவுத் தலை கொண்ட பழ விரல் மூதூர் நெய் உமிழ் சுடரின் கால் பொறச் சில்கி வைகுறு மீனின் தோன்றும் மை படு மா மலை விளங்கிய சுரனே. செவிலித்தாய் தலைமகளின் மன உளைச்சலை சோகத்துடன் கூறுகிறாள். தலைவனின் நீண்ட பிரிவால் என் தலைவி தன் அழகிய முகத்தில் வியர்வை ஒழுகும் வரை மனசு குமுறிக் கொண்டாள். அவள் அழகு மிக்க இளமையை மீண்டும் காத்திருக்க முடியாது என அறிந்து தன்னிலை கொஞ்சம் சரிவரத் தொடங்கினாள். தோழிகளும் உறவினர்களும் அவளின் துயரத்தை புரிந்து கொள்ளாது அவளது சின்ன சின்ன சிரிப்பிலும் பெரும் சோகத்தை நான் காண்கிறேன். அவள் தன் காதலனின் பாசம் இழந்தது போல் இரவில் மட்டும் மனத்தை மயக்கிக் கொண்டிருக்கிறாள். பாலை நிலத்தின் மலைகளில் மரங்களும் வனவிலங்குகளும் கடின சூழல்களை உருவாக்குகின்றன. அவளின் வாழ்விலும் பாலை நிலத்துக்கே உகந்த போராட்டங்கள் பரவலாக உள்ளன. மலைகளின் வழியில் பெரிய யானைகள் நடமாடுகின்றன. கடினமான சுற்றுப்புறச் சூழல் கூட அவளது உள்ளத்துக்குச் சமமாக இருக்க முடியாது. இவளின் மென்மையான நிலைதான் இவ்வளவு துயரத்தை தாங்கி நிற்கிறது. தலைவனே, நீ திரும்பி வந்து இவளின் நிலையை பார்த்தால் இவளது துன்பத்தை முடிவுக்கு கொண்டு செல்ல முடியும்.
தலைவனின் நீண்ட பிரிவால் தலைவியின் மனதின் உளைச்சலை செவிலித்தாய் விவரிக்கிறார். பாலை நிலத்தின் சின்னங்கள் மூலம் தலைமகளின் துயரமான மனநிலையை நுணுக்கமாக வெளிப்படுத்துகிறார். பாசமான செவிலித்தாய் தலைவனுக்கு அவளது துயரத்தை உணர்த்த முயல்கிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.